அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் சன்மார்க்கம் மூவகைப்படும் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: சன்மார்க்கம் மூவகைப்படும். சன்மார்க்கம் மூவகைப்படும் நிலையில் அறிவின் அனுபவம் ஒன்றுக்கொன்று மாறுபடும். சன்மார்க்கம் பூர்வ பூர்வமாயும் சமரச சன்மார்க்கம் பூர்வமாயும் சமரச சுத்த சன்மார்க்கம் உத்தரமாயும் விளங்கும். நாம் அறிந்த அறிவைக் கொண்டு அறியா நிலையை மறுக்க வேண்டாம். அது அறிவின் சிறுமையைக் குறிக்கும். அறிவுடையோம் என்று மகிழ வேண்டாம். தனிப்பெரும் கருணை எனும் அருளே அறிவின் பிறப்பிடம். பூர்வ வேதங்கள் அறிவையே பெரிது எனக் கூறும். சமரச சுத்த சன்மார்க்கமே அருளைப் பெற அருளறிவால் அறிவிக்கும். அருள் உடையார் எல்லாம் உடையார். எல்லாம் வல்ல சித்தி வல்லபம் இங்குதான் உளது. அறிவு அருளின் ஏகதேசமே. அறிவை ஈவது அருள்.
அறிவால் அறிய முடியாது தன்னையே பெருவெளியாகக் கொண்ட நிலையே பிரம்மம் எனும் தோன்றிய வேதங்களின் முடிவு. தோன்றி மறையும் மாமாயையின் எல்லையை அறிவிப்பதே தோன்றிய வேதம். இதுவே பூர்வ பூர்வம் எனும் சன்மார்க்கம். உலகறி வேதம் மாயையின் போக சுகங்களை அடைந்து அனுபவிக்க அரிய அறிவிப்பது. இதுவே பூர்வம். இது சமரச சன்மார்க்கம். அருள் அறிவால் அறியப் பெற்றதே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எனும் ஊன்றிய வேதநிலை. அதாவது மாமாயையைக் கடந்து அருளறிவால் உகர உயிர் சுத்த பிரணவ ஞான உடம்புடன் சுத்த பிரம்ம வெளியில் பேரருளால் உயிருக்கு உயிராம் அகர அருட்பெரும் ஜோதியுடன் அனக வாழ்வு வாழ்வித்து நித்தியமாய் நிற்கும் நிலையை அறிய அருளறிவால் அறிவிப்பதே ஊன்றி நிற்கும் ஊன்றிய வேதம். இது உத்தரம். இதுவே சமரச சுத்த சன்மார்க்கம். விளக்கம் முற்றிற்று. இவ்விளக்கத்திலிருந்து சன்மார்க்கம், சமரச சன்மார்க்கம், சமரச சுத்த சன்மார்க்கம் என்பன குறித்து ஒரு தெளிவு கிடைத்திருக்கும். அதாவது பூர்வ பூர்வமாய் விளங்குவது சன்மார்க்கம் என்றும், பூர்வமாய் விளங்குவது சமரச சன்மார்க்கம் என்று என்றும், உத்தரமாய் விளங்குவது சமரச சுத்த சன்மார்க்கம் என்பதும் நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும் என்ற அளவில் இப்பதிவு முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.